நமஸ்காரம். வைகுண்ட ஏகாதசி பெருவிழா அத்யயன உற்சவம் நடைபெறுகிறது. பகல் 10 ராப்பத்து. இந்த ஆண்டு இதே சமயத்தில் சனி ஞாயிறு திங்கள் 3 நாட்கள் விடுமுறை நாட்கள். எந்த கோயிலில் பார்த்தாலும் ஒரே கூட்டம். ஒரு புறம் மழையின் பாதிப்பு, அதிலிருந்து மெதுவே மீண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து உடனே இந்த விடுமுறை, பண்டிகை, உற்சவம். அவ்வளவாக பாதிப்பு இல்லாத இடங்களில் ரொம்ப கூட்டம் கூடுகிறது. இவ்வளவு மக்கள் வந்து தரிசிக்க நிற்கும்போது அடியனுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆவல், ஆசை. ஆனால் அது அவ்வளவாக நிறைவேறுவதாக தெரியவில்லை. அந்தந்த கோவிலுக்குன்னு ஒரு மாகாத்மியம் இருக்கும், பெருமைகள் இருக்கும், ஸ்தல புராணம் இருக்கும். அது திவ்யதேசமாக இருந்தால் அந்த கோயிலை பத்தின ஆழ்வார்களுடைய பாட்டுகளும் இருக்கும். இவை எல்லாம் அங்கு வந்து கூடியிருக்கிற பக்தர்களுக்கு மெதுமெதுவே தெரிய வேண்டும். அதை தெரிவிப்பதற்குத்தான் கோயில்கள். அது தெரிந்தா மக்கள் வருகிறார்கள், அவர்கள் பெருமான தரிசிக்க வருகிறார்கள், அது போதுமே, எதற்கு இந்த பழைய கதையெல்லாம் என்று நினைக்கலாம். ஆனால் அப்படி நினைக்க வேண்டாம். பக்தி உறுதிப்பட வேண்டுமானால், இன்னும் ஆழமாக வேண்டுமானால் பகவானை பற்றின மேன்மேலும் வைபவங்கள், செய்திகள் தெரிய வேண்டும். நிறைய செய்திகள் தெரிந்தால்தான் அதை பற்றி சிந்திப்போம். கேட்டதனால் மட்டும் நன்மை ஏற்பட்டு விடாது, அதை மனனம் பண்ண வேண்டும். அப்படின்னா அதை பற்றி சிந்திக்க வேண்டும். அது மனதில் இடைவிடாமல் சிந்தனை கொண்டு வந்தால் அதுவே ஓரளவு யோகம், தியானமாகிறது. பெருமானுடைய வைபவத்தை தியானித்தோம், சிந்தித்தோம் என்றாலே நமக்கு எத்தனையோ நன்மைகள். முதல்ல சத்துவகுணம் வளரும்.
அதனால்தான் கோயிலை தேடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும், அது உள்ளூர்காரர்களை வைத்தோ யாரை வைத்தோ விடாமல் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அங்கேயே கோயிலில் ஒரு மூலையில் உட்கார்ந்தால் யாரோ 50 பேர் 100 பேர் உட்கார்ந்து கேட்க மாட்டார்களா? இல்லை இல்லை, கூட்டம் கட்டம் கட்டி இருக்கிறோம், கியூ நிற்கிறது, இங்கெல்லாம் வந்து கதை சொல்லிக் கொண்டிருக்க முடியுமான்னு நீங்கள் கேட்கலாம். கியூவுக்கு கட்டை கட்டுவது எவ்வளவு முக்கியமோ கதையை கேட்பதும் அவ்வளவு முக்கியம். கியூவில் நிற்கும் போதே மக்கள் கேட்கலாமே, அதெல்லாம் அவர்களுக்கு ஆர்வம் இருக்காது. நீர் ஏதோ பழைய பஞ்சாங்கமாக கதை சொல்லிக் கொண்டிருந்தால் அப்படி நினைக்கவே வேண்டாம். மக்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கிறது. உபன்யாசங்களுக்கெல்லாம் எவ்வளவு பேர் வருகிறார்கள், கேட்கிறார்கள். எவ்வளவு கஷ்டமான செய்திகளை சொன்னாலும் வேதாந்தத்தின் பொருளை சொன்னாலும் நன்கு கேட்டுக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு உள்ளே இருக்கும் பெருமான் புரிய வைக்கப் போகிறார். மேலும் புரியட்டும், சுமாராக புரியட்டும். பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறோம், முனைவர் பட்டம் வரைக்கும் வாங்குறோம். 35-40 மார்க் வாங்கினா பாஸ்ன்னு சொல்றார்களே, முழுவதுமாக 100க்கு 100 வாங்கினாலா பாஸ்ன்னு சொல்றார்கள். கண்ணுக்கு நேர தெரிந்த லௌகிக விஷயத்தை பற்றியே 40 தான் வாங்க முடியும், அதுவே போதும் என்றால் இது பிரம்மத்தை பற்றி அறிந்து கொள்கிறோம், கொஞ்சம் தெரிந்து கொண்டாலும் போதும். ஆனால் நிறையவே தெரிய வரும், ஒன்றும் குறவில்லை. கணக்கு பாடம் வேண்டுமானால் புரியாமல் போகலாம், பெருமானை பற்றின பாடம் எப்படி புரியாமல் போகும்? ஆனால் இது புரியாது, அதனால் நாங்கள் ஏற்பாடு செய்யவில்லை என்று நினைக்கவே வேண்டாம். ரொம்ப பெரிய கோயில்களில் கூட நம்முடைய பேச்சு எடுபடுமா என்பது தெரியாது. ஆனாலும் பல ஊர்களிலும் சுமார் ஒரு 1000 பேர் மட்டும் வருவார்கள். இது போல எத்தனை கோயில்கள் இருக்கும். அங்கிருப்பவர்களுக்கு இதை பற்றின விருப்பமும் இருக்கும். ஒருத்தர் ஏற்பாடு செய்து 4 விஷயங்களை சொல்ல சொன்னால் இன்னும் பக்தி வளரும். போதையந்த பரஸ்பரம்னு கண்ணன் கீதையிலே சொல்லுகிறார். ஒத்தருக்கொத்தர் என்னுடைய கதையை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மகிழ்ச்சியின் மிகுதியாலே கண்களிலிருந்து தண்ணீர் பெருக வேண்டும், மயிர்கூச்செறிதல் ஏற்பட வேண்டும். இதை பற்றி குலசேகர ஆழ்வாரும் பாடும்போது, முன்னி ராமனாய் மாரளந்ததும் மண்ணு சொல்லி பாடி பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் ஏறடத்ததும் ஏனமாய் நிலங்கீண்டதும் முன்னி ராமனாய் மாரடத்ததும் மண் அளந்ததும். திருவிக்கிரம சரித்திரம், வாமன சரித்திரம், அந்த ஊர் சரித்திரம், இதை சொல்லி சொல்லி பாடினால் கண்களிலிருந்து காவிரி பெருகுமாம். அப்படித்தான் பேச வேண்டும்னு சொல்லி இருக்கிறார். இதெல்லாம் 2023 இருக்கிற மக்கள் எல்லாம் செய்வார்களா? இது நாம செய்து கொள்ளும் கற்பனை. எல்லாரும் பக்தர்கள், எல்லாருக்கும் பெருமானை பற்றி நினைத்தால் கண்ணில் தண்ணீர் வரும். அப்படி வரும்படிக்கு விஷயங்களையும் எடுத்து சொல்ல வேண்டும். சொல்லுவதற்கு அதற்குரியவர்கள் ஏற்பாடும் செய்ய வேண்டும். பாக்கி எல்லா ஏற்பாடுகளும் செய்தோம், ஆனா அந்த பெருமானை பற்றி கதை சொல்ல ஏற்பாடு செய்யவில்லையே. உங்களுக்கு தோணும், இவர் உபன்யாசகர், அதனால இவரை உபன்யாசத்துக்கு கூப்பிடுகிறார் போலும். இருக்கட்டுமே, அதுல ஒன்றும் தப்பில்லையே. என்னையும் கூப்பிடுங்கள், யாரையும் கூப்பிடுங்கள். ஆனால் அது அந்த சமயத்தில் அந்த கூட்டமா இருக்கிறச்சே காத்து கொண்டிருக்கும் போது வேறு எங்கும் அவர்கள் பராக்கு பார்க்க முடியாது. கதவு திறக்குமா, பெருமான சேவிப்போமா, இதுக்குதான் காத்து கொண்டிருப்பார்கள். அந்த சமயத்தில் அவரை பத்தி 4 விஷயங்கள் சொல்லோம் என்றால் நிச்சயமா முழுக்க மனதில் படியும். அதற்குத்தான் காத்திருப்பதே. ஆனால் இது ரொம்ப நாள் ஆசை, முன்னமே சொல்லிவிட்டேன். எந்த இடத்திலும் அவ்வளவாக நிறைவேறியதனாக ஞாபகம் இல்லை. ஏதோ சபா, ஆடிட்டோரியம், மேஜை, ஸ்டேஜ் இப்படின்னு போட்டு ஏற்பாடு பண்ணுபவர்கள் நன்கு செய்கிறார்கள். அதற்காக போகிறோம், அதற்குன்னு வந்திருக்கிற மக்கள் கேட்கிறார்கள். 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் நடக்கிறது இருக்கட்டும். இருந்தாலும் இந்த கோயிலில் இவ்வளவு திரளை பார்க்கும்போது, ஓ, இந்த உற்சவம் ஏன் நடக்கிறதுன்னு இங்கேயே சத்தம் போட்டு சொல்ல வேண்டும் ஆசை வரும். பார்ப்போம், பெருமான் தான் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.